Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு முன் செல்லுகிறார். அவர் உங்களுக்கு முன்னே போய் எல்லா கோணலான வழிகளை செம்மையாக்குறார். உங்க பாதையில முட்கள் இருந்தாலும், பாறைகள் இருந்தாலும், கோணால வழிகள் இருந்தாலும் ஆண்டவர் அதை சீர் செய்து சரிப்படுத்தி உங்களை ஆசீர்வாதமான பாதையிலே உங்களை நடத்துவார். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்பதாய் வந்த பொழுது பதறினார்கள், கலங்கினார்கள். ஆனால் மோசே தேவனிடத்தில் முறையிட்டு செங்கடலை ரெண்டாய் பிளந்து வனாந்தரத்தில் நடந்து போனாங்களாம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டத்தையும் எடுத்து, பிரச்சனைகள் எடுத்து, சின்ன சின்ன பிரச்சனையா இருந்தாலும், மலை போல இருக்கிற பிரச்சனையா இருந்தாலும் எல்லாவற்றையும் எடுத்து உங்களை ஆசீர்வாதமாய் நடத்த போகிறார். என்ன தீர்க்க தரிசனமான வார்த்தை எனக்கு தெரியுமா? வாசிக்கலாம். யாத்திராகமம் புஸ்தகம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனம்.
அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார்.
பாருங்க, என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும் என்றார். அப்ப ஆண்டவர் முன்னாடி தான் போக போறாரு. இளைப்பாறுதல் தராராம். அதாவது என்ன தராரா? பீஸ் தராராம், சமாதானம் தரா, இளைப்பாறு, நிம்மதியான என்னதுங்க, நிம்மதியான தூக்கத்தை தராராம். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நிறைய பேர் தூக்கம் வராபடி என்ன பண்றாங்க, வேதனைப்பட்டு இருக்கிறாங்க, நிம்மதியா இருக்க முடியலன்னு சொல்றாங்க. நிம்மதியை தருகிற தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். நான் சொல்றார், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் அப்படின்னா ரெஸ்ட் கொடுக்கிறேன், கவலைப்படாத. இளைப்பாறுதலும் நிறைய பேர் பயந்துடுறீங்க, அதெல்லாம் இல்லை. இன்னைக்கு காலையில் ஆண்டவர் உங்களுக்கு, நீங்கள் ஓடி ஓடி டயர்டாயிருப்பீங்களே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுப்பாரு. புரியுதுங்களா? அதனால என் அன்பான தேவ பிள்ளைகளை கர்த்தரை விசுவாசிங்க. அவர் உங்களுக்கு முன்னே போகிறார். என்ன பண்றாரா அவர்? என்ன சொல்ற வாசிங்க. அப்பொழுது அவர் அவர்களுக்கு நோக்கி, என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும் என்று சொல்றார். அவருடைய சமூகம் போகுமா? அவருடைய பிரசன்னம் அவர்களை நடத்தும். சமூகம் முன்னாடி போய் எல்லா கோணலாகிற வழியை செம்மையாக்கும். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபம் பண்ணலாம். பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். நீர் முன்னே போய் எல்லா ஆசீர்வாதத்துக்குரியதை ஆயத்தப்படுத்துகிறதுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் நீர் ஆயத்த பண்ணி வைத்ததை பிள்ளைகள் ஆண்டவரே சந்தோஷமாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி அருளும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.